ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் செய்யக்கூடிய வசிய பூஜை வசிய பூஜைகள் அனைத்தும் கைமேல் பலன் தரவும் மற்றும் உங்களுடைய உடலில் வசிய ஆற்றல் அதிகரிக்க செய்யவும் பயன்படுத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஆயில், அதாவது வந்து சக்தி வாய்ந்த வசிய எண்ணெயை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த ஆயில் வந்து என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ வந்து ஒரு சிலர்லாம் கேட்குறாங்க, சாமி இந்த மாதிரி நாங்களும் வந்து இப்படி சொல்லக்கூடிய வசிய பூஜைகளை நாங்கள் செய்கிறோம். இப்போ வந்து கணவனோ இல்லை மனைவியோ பிரிஞ்சு போயிட்டாங்க, அதுக்கு வந்து அவங்க வந்து மீண்டும் சேரணும் அப்படிங்கிறதுக்காக இப்படியான விஷயங்கள்லாம் செய்கிறோம் சாமி. ஆனால் நாங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு பூஜையுமே பலன் அளிக்க மாட்டேங்குது சாமி, இதுக்கு என்ன சாமி பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்குறீங்க. அதாவது நான் எப்பவுமே வந்து சொல்கிறது ஒன்று தான். அதாவது நீங்கள் ஒரு வசிய பூஜை பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் முதல்ல உங்களுடைய உடலில் அந்த வசிய ஆற்றல் வந்து அதிக அளவில் இருக்கணும். அப்போ தான் நீங்கள் செய்யக்கூடிய அந்த பூஜையானதை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு அந்த பலன் வந்து கிடைக்கும். இப்போ அந்த ஆற்றல் இல்லாமல் சும்மா வந்து பூஜை மட்டும் நீங்கள் எந்த மாதிரியான பூஜை செஞ்சாலுமே அப்போ அதுக்கு உண்டான பலன் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்பவுமே கம்மியாக தான் இருக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஆயில் வந்து முறையாக பயன்படுத்துனீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய உடல்லையும் வந்து அந்த வசிய ஆற்றல் வந்து அதிகரிக்கும். ரெண்டாவது வந்து நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு வசிய பூஜையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு பலன் வந்து நீங்கள் பார்க்கலாம். அந்த அளவுக்கு நல்லா வேலை செய்யும். சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி செய்யலாம். அப்படின்னு சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் இப்படியான இதில் வந்து நீங்கள் வந்து செய்யலாம். சரிங்களா? இப்படியான நாட்களில் காலையில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதாவது வந்து காலையில் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பிரம்மியில் வல்லாரை, கரிசலா கரிசலாங்கண்ணி, கீழாநெல்லி, மஞ்சள், அதாவது வந்து நல்லா குண்டு மஞ்சள், பச்சிலை, அதேமாதிரி கார்போக மூலிகை, அதுக்கப்புறம் சுத்தமான எள்ளெண்ணெய், இது கூட கஸ்தூரி, பூலாங்கிழங்கு, செண்பகமுக்கு, அதேமாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சந்தனம், கடைசியாக கடைசியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா படிகாரம். சரிங்களா? இது எல்லாத்தையும் முறையாக வந்து எடுத்து நீங்கள் நல்லா இது மாதிரி இடித்து இதை வந்து நல்லா பவுட்ரு மாதிரி பண்ணிக்கிறீங்க. சரிங்களா? பவுட்ரு மாதிரி பண்ணி இதை வந்து நல்லா சுத்தமான எள்ளெண்ணெய் இருக்குது இல்லைங்களா, எள்ளெண்ணெய்க்குள்ளே இது நல்லா வந்து போட்டுட்டு முறையாக வந்து இதற்கு வந்து என்னென்னா வீட்டுக்கு வெளியே, சரிங்களா, வீட்டுக்கு வெளியே தான் வந்து அடுப்பேற்றுற மாதிரி இருக்கும். அந்த அடுப்பேற்றுறதுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் இந்த அரச குச்சி, சரிங்களா, அரச மரத்தினுடைய குச்சி, அப்படி இல்லைனாக்கா உங்களுக்கு நல்லா அந்த வன்னி மரத்தினுடைய குச்சி, இதை நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். சரிங்களா? இந்த மரக்குச்சிகளை வந்து என்ன பண்ணணும்னா இந்த மரக்குச்சிகளை வச்சு அடுப்பு மூட்டணும். அடுப்பு கூட்டி என்ன பண்ணணும்னா இதற்கு மேலே வந்து ஒரு ஆனைக்கன் பட்டை சட்டி வச்சு அதற்குள்ளே வந்து சுத்தமான எள்ளெண்ணெய் ஊற்றி அதற்குள்ளே வந்து இந்த பொருள்கள்லாம் நல்லா இடித்து பவுட்ரு மாதிரி செய்து இதை வந்து அதற்குள்ளே போட்டணும். அதுக்குள்ளே போட்டு நல்லா இரண்டு ஜாமான் வந்து நல்லா எரிய விட்டுறணும். அந்த இது வந்து நல்லா எரிய எரிய என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதனுடைய எசன்ஸ் வந்து நல்லா அந்த இதில் வந்து அந்த எண்ணெயில் வந்து நல்லா இறங்கி நிற்கும். அதற்கப்புறம் வந்து கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே சூடாக இருக்கிறப்ப எடுத்துடக்கூடாது. அது நல்லா ஆறுனதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அது அதை வந்து முறையாக எடுத்து அதை வந்து நல்லா வந்துட்டு வடிகட்டி வச்சுக்கணும். சரிங்களா? அந்த மாதிரி வடிகட்டி வச்சுக்கிட்டு தினமுமே வந்து என்ன பண்ணணுன்னா, நீங்கள் வந்து நைட்டு இரவு வந்து தூங்குற நேரத்தில் உங்களுடைய இரண்டு கட்டை விரல் இருக்குது இல்லைங்களா, கால் கட்டை விரல், கை கட்டை விரல், அதேமாதிரி உங்களுடைய உச்சந்தலை, அதேமாதிரி உங்களுடைய அதேமாதிரி உங்களுடைய கழுத்து பகுதி இருக்குது இல்லைங்களா, அந்த இடத்துல நீங்கள் வந்து இரண்டு சொட்டு மூன்று சொட்டு அந்த மாதிரி நல்லா தேய்ச்சிக்கிட்டு முறையாக நீங்கள் இதை வந்து இந்த மாதிரி பயன்படுத்திட்டு வர்றீங்க அப்படிங்கிற பட்சத்தில் என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்களுடைய உடலில் வந்து நல்லா அந்த வசிய ஆற்றலை வந்து அதிகரிக்கிறத நீங்கள் வந்து கண்கூடாவே உணர முடியும். சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து ஒரு இப்போ வந்து ஒரு வசிய பூஜை போடுறீங்கன்னு வச்சுக்குவோம். இப்போ வந்து வசிய பூஜையில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பலவிதமான பிரயோகங்கள் இருக்குது. பாவை பிரயோகம், எந்திர பிரயோகம், குழுவ பிரயோகம், மை பிரயோகம், அதே மாதிரி வசிய பொடி பிரயோகம், இப்படிலாம் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். இப்போ நீங்கள் என்ன பிரயோகம் போடுறீங்களோ அந்த பிரயோகத்தில் வந்து இந்த எண்ணெயை வந்து சிறிதளவு நீங்கள் வந்து சேர்த்துக்கணும். அதாவது வந்து இரண்டு சொட்டு மூன்று சொட்டு அதில் நீங்கள் முறையாக சேர்த்துக்கிட்டு அதற்கப்புறம் அதுக்கு வந்து உண்டான மந்திர உச்சாடனம் கொடுத்து நீங்கள் முறையாக பிரயோகப்படுத்துறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு பலன் வந்து நீங்கள் கிடைக்கிறத கண்கூடாவே நீங்கள் பார்க்கலாம். சரி நண்பர்களே, இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.